பிரான்சில் குடும்ப உதவித்தொகை தொடர்பில் புதிய கடுமையான விதியை அறிமுகப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய பிரான்சில் பல குடும்பங்களின் நிதி உதவிகள் தானாகவே நிறுத்தும் புதிய நடவடிக்கை அறிவிக்கப்பட்டுள்ளது. குடும்ப நிதி உதவி அமைப்பில் தொடர்ச்சியாக இரண்டு காலாண்டுகளுக்கான நிதி நிலைமையை பதிவு செய்ய தவறவிட்ட குடும்பங்களுக்கு இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளது. இந்த புதிய கட்டுப்பாடுகள் நிதி உதவிகளை பொருத்தமான பயனாளிகளுக்கு மட்டுமே வழங்கும் நோக்கத்தில் அறிவித்துள்ளது. ஏஎஸ்ஆர் குடும்ப நிதி உதவி, வீட்டு வாடகை உதவி மற்றும் பிற நிதி உதவிகள் இதனால் பாதிக்கப்படும். இந்த நடவடிக்கை நிதி மோசடிகளை தடுக்கவும் மற்றும் சரியான பயனாளிகளுக்கு நிதி உதவிகளை வழங்கும் நோக்கிலும் உருவாக்கப்பட்டுள்ளது என குடும்ப நிதி உதவி அமைப்பான காஃப் அறிவுறுத்தியுள்ளது. பயனாளிகள் தங்களது அறிக்கையை சமர்ப்பிக்கும் திகதிகளை கவனிக்க மற்றும் செயலி மூலம் சரியாக விண்ணப்பிக்க வேண்டும். சந்தேகங்கள் இருந்தால் உடனடியாக தொழில்சார் பயிற்சி நிர்வாக அலுவலகத்தை நேரடியாகவோ அல்லது தொலைபேசி ஊடாகவோ அணுகலாம். மேலும் பயனாளர்கள் எதிர்கொள்ளும் நிதி பிரச்சினைகளை இதனால் தவிர்க்க முடியும் எனவும் அறிவித்துள்ளது. இதேவேளை உதவி விண்ணப்பங்களை நிரப்புவதில் பிழை ஏற்பட்டால் தொன்னூறு நாட்களுக்குள் பணம் செலுத்துவதை நிறுத்தி வைக்க வழிவகுக்கும் எனவும் குறிப்பிடப்படுகின்றது.